வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். திமுக அமைச்சர் விரட்டியடிப்பு, கத்தி, மதுபாட்டில்கள், கள்ள ஓட்டு போட முயன்றவர்களை சுற்றி வளைத்த பொதுமக்கள். திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயம் வரைக்கும் தமிழகத்தில் நேற்று காலை 7 மணி முதல் வாக்குப்பதிவு என்பது நடைபெற்றிருந்த நிலையில் பெருமிதத்தில் பல விதமான மாவட்டங்களில் பொதுமக்கள் தேர்தலை வந்து பார்த்திங்கன்னா புறக்கணிப்பில் வந்து ஈடுபட்டு வருகின்றதாகவும் கூறப்படுகிறது. அதாவது என்னவென்றால், குறிப்பாக பல்வேறு கிராம பொதுமக்கள் வந்து இந்த ஒரு தேர்தலை வந்து முழுமையாக புறக்கணித்துள்ளார்கள் என்றும் பார்க்கப்படுகிறது. பல முறை கோரிக்கை வைத்தும் அதாவது தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்கள் உட்பட அதிகாரிகளும் வந்து தங்களது கோரிக்கைகளுக்கு செவி சாய்க்கவில்லை என்று கிராம மக்கள் வந்து புகார்களை வந்து தொடர்ந்து எழுப்பியிருக்காங்க. அதனால் தங்களது நீண்ட நாள் கோரிக்கைகள், அடிப்படை வசதிகள் நிறைவேற்றி கொடுக்காத விமான நிலையம் விரிவாக்க பணிகளுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறார்கள். அதனால் அதுக்கு எதிர்ப்புகளை தெரிவிச்சிருக்காங்க. அதன் பிறகு மின்கழிவு ஆலைகளும் நிராகரிப்பாக அகற்ற வேண்டும் என்று உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளும் தூத்துக்குடியில் தேர்தல் புறக்கணிப்பு செய்து கொண்டிருக்கு வருகின்ற சூழலில் தூத்துக்குடி அருகே பொட்டலூரணி கிராமம் மக்கள் வந்து நேற்று காலை முதலே வந்து தேர்தல் புறக்கணித்து போராட்டம் ஈடுபட்டு வருகின்ற நிலையில் நேற்று வந்து பிற்பகல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்த தமிழக மீன்வளத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் வந்து அந்த கிராமத்திற்கு திமுகவினருடன் காரில் சென்றிருந்தார். அப்பொழுது வந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த கிராம மக்கள் அனிதா ராதாகிருஷ்ணனை காரை விட்டு இறங்க விடாமல், இவ்வளவு நான் எங்கே போயிருந்தீங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மக்கள்கள் வந்து இப்பொழுது ஏன் வரீங்க என்று கூறி பேச்சுவார்த்தை வந்து நடத்த வந்தவர்களை எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. மேலும் தேர்தல் புறக்கணித்து தான் போகிறீர்கள், பின்வாங்க மாட்டோம் எனவும் வந்து பார்த்திங்கன்னா கூறி விரட்டி அடித்திருக்கிறார்கள். அதாவது என்னன்னா, இதன் காரணம் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது பொட்டலூரணி கிராமத்திற்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கார்பியோ காரில் வந்து வந்த நம்மளுடைய மர்ம கும்பல் வந்து கள்ள ஓட்டு போட முயன்றுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இது குறித்து கிராம மக்கள் புறக்கணித்துள்ளார்கள். உடனடியாக வந்து அங்கு சென்ற காவல்துறையினர் கள்ள ஓட்டு போட முயன்ற பிடித்து வேனில் வந்து பார்த்திங்கன்னா அழைத்து சென்றிருப்பதாகவும் கூறப்படுகிறது. அப்பொழுது வேனை மறித்து ஸ்கார்பியோ காரையும் கிராம மக்கள் வந்து சிறைப்பிடித்திருக்கிறார்கள். அந்த காரில் மது பாட்டில்கள், கத்தி, அருவா, கம்பி அதன் பிறகு இருந்தது அதிர்ச்சி அடைந்து பரபரப்பை ஏற்படுத்திய நிலைமையில் போலீஸ் வேனையும் ஸ்கார்பியோ காரையும் சுற்றி நூற்றுக்கணக்கானோர் திரண்டதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் வேனில் கண்ணாடிகள் உடைக்கப்பட்டு பரபரப்பை சூழலில் காவல்துறையினர் அப்பகுதியில் மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி பின்னர் கள்ள ஓட்டு போட வந்தவர்களை அழைத்து சென்றதாகவும் கூறப்படுகிறது. இது திமுகவில் பெரும் ஒரு பரபரப்பையும் ஏற்படுத்தியிருப்பதாகவும் கூறப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.